அனைவருக்கும் வணக்கம். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் பத்தாயிரத்து இருநூற்று பதினான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்கும் நிலையில் ஏப்ரல் பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் ஸோ ஓட்டு போடுறதுக்கு மக்கள் சொந்த ஊர் செல்ல ஏதுவாக பத்தாயிரத்து இருநூற்றி பதினான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. நாளை பிரதமரின் வாகன பேரணி சென்னையில் நடைபெற இருப்பதால் போக்குவரத்துகள் பல இடங்களில் மாற்றப்பட்டுள்ளது என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதிகளில் டாஸ்மாக் கடைகளை மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு முடிந்தாலும் தேர்தல் நடத்தை விதிகள் ஜூன் நான்காம் தேதி வரை அமலில் இருக்கும் என்று சத்யபிரதா சாஹூ தேர்தல் அலுவலர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகைக்கான புதிய பயனாளர்கள் கணக்கெடுப்பு தொடங்க தொடக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். பல பெண்களுக்கு உரிமை தொகை கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் பல இடங்களில் எதிரொலித்தது. இருந்தாலும் மக்களவை தேர்தல் அறிவிப்பு வெளியாவதற்கு முன்னரே மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவர்கள் மீண்டும் அப்ளை செய்ய தமிழக அரசு அறிவுறுத்தியது. இதனால் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பாக அறிவிப்பை தமிழக அரசு வெளியிடும் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகைக்கான புதிய பயனாளர் கணக்கெடுப்பு தொடங்கியுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமை தொகைக்கான நிபந்தனைகள் தளர்வு செய்யப்பட்டு அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் வழங்கப்படும் என்று தேர்தல் சமயத்தில் திமுக கூறிய நிலையில் தற்போது நிதியமைச்சரின் அறிவிப்பு விண்ணப்பித்த அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.